ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நீ எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றி கூறப் போகிறாய். ஆம் செல்லமே, இதோ நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. அதற்காகத்தான் இப்பொழுது உனக்கு நான் ஒரு விஷயம் சொல்லப் போகிறேன். என்ன தெரியுமா? இரவு ஒரு பொருளை தானம் கொடுக்கலாம். அது என்ன பொருள் என்று தெரியுமா? இரவு ஒரே ஒரு பொருள், அது எப்போ வேணுமானாலும் தானம் கொடுக்கலாம். ஆனால் இதை இரவிலே கொடுத்தால் ரொம்ப விசேஷம். அது என்ன பொருள்? அன்னம். அதாவது நீ சாப்பிடக்கூடிய அந்த சாதமானதை நீ சாப்பிட்டு விட்டு கொடுக்கக்கூடாது. ஒரு பொருளை தட்டில் போட்டு சாப்பிட்டு விட்டு மிச்சத்தை கொடுக்கக்கூடாது. பாத்திரத்தில் வைத்திருப்பதை எடுத்து தான் கொடுக்க வேண்டும். அதுவும் ராத்திரி வேளையில் அன்னத்தை தானமாக கொடுக்கலாம். நிச்சயமாக அன்னத்தை தானம் கொடுத்தால் உனது கஷ்டம் எல்லாம் விலகி போய்விடும். ஆனால் இரவு அந்த அன்னத்தை தவிர வேறு எதையும் தானமாக கொடுக்கக்கூடாது. இரவு 6 மணிக்கு மேல், 6 மணி முதல் எப்போ வேணுமானாலும் கொடுக்கலாம். அன்னதானம்தான் தானத்திலே சிறந்த தானம். அன்னதானம் போட்டால் அவ்வளவு விசேஷமானது. அன்னத்தை தானமாக கொடுப்பதனாலே கஷ்டங்கள் எல்லாம் விலகி மனதில் சந்தோஷம் பெருகும் என் செல்லமே. முக்கியமாக அன்னத்தை தானமாக கொடுக்கும்போது அதில் உப்பு போட்டு கொடுக்கக்கூடாது. உப்பு என்பது இரவு தானமாக கொடுக்கக்கூடாது. அதனால் சாதத்தில் உப்பு போடாமல் கொடுக்க வேண்டும். உப்பை தானமாக கொடுத்தால் வீட்டில் உள்ள செல்வமும் வெளியே போய்விடும். ஏழை எளியவருக்கு வீட்டிலே உட்கார வைத்து சாப்பிடும்போது உப்பு போடலாம். ஆனால் அந்த அன்னத்தை வெளியில் கொண்டு சென்று தானம் செய்யும்போது உப்பை தவிர்த்து கொள். தானத்தில் சிறந்தது தானமான அன்னதானத்தை, அன்னத்தை தானம் செய்து உன் சாய்பாபாவின் ஆசியை பெற்று நீ நீடூழி வாழ்வாய். உனது கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து காணாமல் போய்விடும் என் செல்லமே. நீ இத்தனை நாள் எதை தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்கெல்லாம் அலைந்து கொண்டிருந்தாயோ, எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதெல்லாம் இப்பொழுது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அதையெல்லாம் உன் சாயப்பா நான் தாங்கிக் கொண்டுதானே இருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன்.
நீ எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தினை சொல்லுவது மட்டுமில்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய்? பரவாயில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த தீய செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாக வைத்திருக்கிறீர்களே, முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி. முழுமையான பக்தியை மட்டும் என்னிடத்தில் செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். முதலில் உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கிற கெட்ட சிந்தனைகளையும் அகற்றிவிடத்தான் உன் சாயப்பா நான் போராடி கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் காத்திரு. எல்லோருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்ம வினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு நான் சொல்லும் சத்திய வாக்கு தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் இல்லை என்று சொல்ல முடியாது. என் செல்ல குழந்தைக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எல்லோருக்கும் என்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. முதலில் உன் சுபாவத்தை மாற்றிக்கோ, பிறருக்கு உதவி செய், கவலைப்படாதே. நீ கேட்ட எல்லாவற்றையும் உன் சாயப்பா நாளை காலை உனக்கு உன் கரத்தில் வந்து சேர்ப்பேன். உன் பிரார்த்தனை அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.